Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழம்பு எதுவும் செய்யாமல் சிம்பிளாக ஈஸியாக ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நல்ல காரசாரமான ஒரு சைட் டிஷ் இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு kollu paruppu, அதாவது இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு kollu paruppu சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா அந்த kollu பருப்புலேருந்து நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கிறதுக்கு மட்டுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி இது சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த பருப்பு வறுக்கிறதுக்கு மட்டுமே டைம் எடுக்கும். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா தான் எல்லா பருப்புமே உங்களுக்கு ஒன்று போல் வறுபட்டு கிடைக்கும். அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அடிப்பக்கம் இருக்கிற பருப்பு மட்டும் நல்லா வறுபட்டு கலர் மாறிடும், மேலே அப்படியே இருக்கும். அதனால் நாலஞ்சு நிமிஷமே நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி வறுத்துட்டு பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா பருப்புலேருந்து நல்ல ஒரு வாசம் வரும், நல்லா கலரும் கொஞ்சம் மாறி வரும். அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா வறுபட்டுருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பருப்பு செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக இதே பேனில் வந்துட்டு ஒரு கப் அளவு kollu பருப்புக்கு ஒரு பத்து பல் பூண்டு, நான் பெருசாக இருக்கிறனால பத்து எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகாய், பெருங்காய கட்டி வந்து கொஞ்சம் சின்ன துண்டாக ஒரு ரெண்டு மூணு துண்டாக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருங்காய கட்டி இல்லாதனா நீங்கள் நீங்கள் பொடி கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு வறுக்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஓரளவு வறுப்பட்டதும் இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதலையே சீரகம் சேர்க்க வேண்டாம். நீங்கள் கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்தா கூட பரவாயில்ல. முதலே சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் மாதிரி கலர் ரொம்ப மாறிடும். அதெல்லாம் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறுனதும் ஃபஸ்ட்டு kollu paruppu வந்து மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். kollu paruppu முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பெரிய ஜாராக இருக்கிறனால மொத்தமாக ஒரே தடவை சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன மிக்ஸி ஜார்னால் ரெண்டு தடவை மூணு தடவை அந்த மாதிரி போட்டு அரைச்சிக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு, கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாமே சேர்த்துட்டு இது நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இப்போ எந்த கப்பில் நீங்கள் kollu paruppu எடுத்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து சேர்த்ததும் ஒரு கால் கப் அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா அந்த மாதிரி கட்டியாக அரைச்சிக்கோங்க. நம்ம துவையெல்லாம் எந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ அதே மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. கால் கப் அதுக்கு கம்மியாக தான் வந்து தண்ணி தேவைப்படும். நல்லா அரைச்சி எடுத்ததும் இந்த மாதிரி நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நம்ம சுட சுட சாதத்தோடு சேர்த்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக சாதத்துக்கு தான் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். குழம்பு கூட்டுன்னு எதுவுமே நம்ம செய்ய தேவையில்லை. இது ஒன்று மட்டும் செஞ்சாலே போதும், நல்லா விரும்பி எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. கொஞ்சமாக மேலே நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.